வணக்கம் அன்பு நண்பர்களே. வர்ற 22ஆம் தேதியை குறி வச்சு தமிழக பாஜக அரசியல் களத்துல மிக முக்கியமான சில காய் நகர்த்தல்களை செய்ய தொடங்கியிருக்காங்க. அது என்ன? வர 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அந்த நேரத்துல தமிழகத்தினுடைய பாஜக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அடி அப்படின்னு சொல்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு ஒரு தேர்தல் நேரத்துல பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அனுமானிக்கப்படுது. அப்படி எததான் காய் நகர்த்தல்களை செய்ய தொடங்கியிருக்கு பாஜக. பாஜகவினுடைய அந்த காய் நகர்த்தல் தமிழகத்துல எடுபடுமா? இந்த வீடியோல விவாதிக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாஜகவினுடைய நீண்டகால அஜெண்டாக்கள்ல ஒண்ணு அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது. நீண்டகால இடைவெளிக்கு பின்பு சட்ட ரீதியா அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதுக்கான உரிமத்தையும் பெற்றிருந்தாங்க. அயோத்தியில ராமர் கோயில் கட்டியும் முடிக்கப்பட்டுருச்சு. அப்படி அயோத்தியில கட்டப்பட்ட ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேக பணிகள் தொடர்ந்து 16ஆம் தேதி முதலே நடக்க இருக்கு. அதுல 22ஆம் தேதி அந்த நிகழ்வினுடைய மைய நிகழ்வான கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுவும் 12 மணிலிருந்து 2 மணி வரை நடக்க போகுது. இத ஒரு அரசியல் களத்துக்குள்ள பாஜக பயன்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா தமிழ்நாட்டு பாஜக அதுக்குள்ள என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல விரும்புறோம். தமிழகம் முழுவதும் பாஜகவினரும் RSS காரங்களும் இதை எப்படியாவது அரசியல் மயப்படுத்தணும், இதை ஓட்டா மாத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காய் நகர்த்தல தொடங்கி இருக்காங்க. அதுக்காக பாஜக என்ன செய்து தெரியுமா? RSS மூலமாகவும் கர சேவகர்கள் மூலமாகவும் RSS கிளை அமைப்புகளா, இந்துத்துவங்களுடைய கிளை அமைப்புகளா இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் தொடங்கி இந்து முன்னணி, இந்து மகாசபான் பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலையத்துறைக்கு கீழே ஏராளமான கோயில்கள் இருக்கு. இவங்க அதை கணக்கில் எடுக்கல. அதை தாண்டி பல கோயில்கள் இருக்கு. அதை பல்வேறு சமூகங்கள் நிர்ணயிச்சிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணமா பிள்ளைமார் சமூகத்துக்கு சொந்தமான கோயில் இருக்கு, நாடார் சமூகத்துக்கான கோயில் இருக்கு, தேவர் சமூகத்துக்கு இருக்கு, எப்படி முக்குலத்தோருக்கு இருக்கோ அது மாதிரி வன்னியர் சமுதாய கோயில் இருக்குன்னு ஒவ்வொரு சமுதாயங்களுக்கும் தனித்தனியா பிரத்யேகமா கோயில்கள் இருக்கு. இந்த நிலையில பாஜக ஒரு மெகா சர்வே நடத்திருக்காங்க. ஒவ்வொரு பகுதியில இருக்கக்கூடியவர்களையும் ஒருங்கிணைத்து, அதாவது பல்வேறு சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்குல்ல, அந்த கோயில்களுடைய நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர், அது போல அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் பட்டியல், இவர்களை வாங்கி அந்தந்த பகுதிகளில் கல்யாண மண்டபத்துல அல்லது அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக பிரமுகர் இல்லத்துல முதல்ல ஒரு மீட்டிங் போடுறாங்க. இந்த மீட்டிங் எதுக்குன்னா, அந்த 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடக்க போகுது. சோ இது ஒரு இந்துத்துவத்துல ஒரு பெரிய நகர்வு, இத பாஜக தான் இந்த வெற்றிக்கு காரணம். சோ இந்த வெற்றியை நம்ம கொண்டாடணும். வெற்றியை கொண்டாடுறதுன்னா எப்படி? அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறதா, வான வேடிக்கை விடுறதா? அதெல்லாம் இல்ல. உங்க கோயில்ல, அதாவது நீங்க இருக்கக்கூடிய கோயில்ல, அது எந்த கோயில், நீங்க ஒரு ஏதோ ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்குள்ள ஒரு சொந்தமான கோயில், அந்த கோயிலுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய நீங்க உங்க ஊர் மக்களை திரட்டி அயோத்தியில ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த 12 to 2 மணிக்கு உங்க ஊர் கோயில்ல ராமநவமி பாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பை செய்யறதுக்காக தான் ஒவ்வொரு ஊர்லயும் ஊர் கமிட்டி கூட்டங்களை, சமுதாய கூட்டங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அன்றைய நாள்ல பாஜக பிரமுகர்கள் பேச இருக்காங்க. அந்த பேச இருக்கக்கூடிய நிகழ்ச்சி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையே பல கிராமங்கள்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில அவங்க வலியுறுத்த போறது, உங்க கம்யூனிட்டி கோயில்ல நீங்க இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுங்க, ராமநவமியை பாடுங்க, ராம கீர்த்தனைகள் பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை முன்னெடுக்கிறது யாருன்னா பாஜகவினர். சோ பாஜக தன்னுடைய தேர்தல் பரப்புரையை ஆலயங்கள்ல இருந்து அயோத்தி ராமர் கோயில் விவகாரத்தை மையப்படுத்தி நாங்க தான் இந்துக்களுக்கு இதை செஞ்சோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அஜெண்டாவை உருவாக்குறதுக்காக தான், அப்படிங்கக்கூடிய ஒரு பரப்புரையை விதைக்கிறதுக்காக தான் முதன் முதல்ல வருகிற 22ஆம் தேதி அந்த அயோத்தியில ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அதே நேரத்துல ஒவ்வொரு ஊர் கோயிலையும் இதை பண்ணுங்கன்னு சொல்றது தேர்தல் பணிக்கான ஒரு அறைகூவல் தான். தெரிஞ்சோ தெரியாமலோ பாஜகவுடைய அந்த தேர்தல் பணிகள்ல எல்லா சமூகத்தினுள்ள ஆலயங்கள்லையும் பொறுப்பா இருக்கக்கூடியவங்க உள்ளுக்குள்ள வராங்க. சோ இது தமிழ்நாட்டிலையும் இந்த காய் நகர்த்தல்கள் செஞ்சிருக்காங்க. பல ஊர்கள்லயும் பாஜக பிரமுகர்கள் இது ஒரு வேலையா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க ஊர்கள்ல கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஊர்கள்ல கூட இது நடந்திருக்கலாம், நீங்க பார்த்திருக்கலாம். ஆனாலும் தமிழ்நாடு திராவிட மண் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக இங்க கூட்டணி பலம் இல்லாம கால் பதிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அயோத்தியில ராமர் கோயில் கட்டின விவகாரத்தை முன்வைத்து பாஜக செய்யக்கூடிய இந்த அரசியல் காய் நகர்த்தல்கள் அவர்களுக்கு பலன் தருமா, அது எப்படியாக தமிழகத்தில் ரியாக்ட் செய்ய போகிறது என்பதையும் நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.